இந்த மாதிரி மாடலில் நாலு pagadai கொடுத்துட்டாங்கன்னா நாலு pagadai கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்படின்னா இதில் மேக்ஸிமம் எல்லா நம்பரும் வாயில வந்துடும். இதில் இப்போ நம்ம என்ன அதில் பண்ணோம்னா ஏதாவது ரெண்டு பகடைகளை நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்து கண்டுபிடிக்கணும். அதை விட அதை எப்படி ஈஸியாக கண்டு சொல்லலாம்னா அப்படின்னா எந்த ரெண்டு பகடையில் ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி ரிப்பீட் ஆகிருக்குன்னு பார்க்கணும். இல்லை மூணு ரெண்டு ரிப்பீட் ஆகிருக்கு, இல்லை மூணு ரெண்டு ரிப்பீட் ஆகிருக்கு. ஆனால் நமக்கு ரெண்டு ஏழு பக்கம் தான் வேணும். ஸோ அதை அந்த ரெண்டை விட்டுருங்க. பாக்கி ஏதாவது ஒத்து வருதான்னு பாருங்கள். இப்போ இந்த பகடைக்கும் இந்த பகடைக்கும் ஒத்து வருது பாருங்கள். இங்கே மூணு இருக்குது, இங்கே நாலு இருக்குது, இங்கேயும் மூணு இருக்குது, நாலு இருக்குது. நமக்கு என்ன கேட்டு கேட்குறாங்க? ரெண்டின் எதிர்பக்கம் கேட்குறாங்க. இதே போல் ரெண்டு பகடையில் ரெண்டு நம்பர்ஸ் ஒத்து வந்துடுச்சு அப்படின்னா அந்த ரெண்டு பகடையில் உள்ள மீதமுள்ள நம்பருக்கு பாருங்க ரெண்டு, அந்த ரெண்டு தான் இந்த அஞ்சுக்கு ஆப்போசிட். அதெல்லாம் வச்சுங்க. ரெண்டு pagadai எடுத்துக்கணும், ரெண்டு பகடையிலும் ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகிருக்கணும். ரிப்பீட் ஆகிருக்கு. ரிப்பீட் ஆகிடுச்சுன்னா ரிப்பீட் ஆகாத இன்னொரு நம்பர் ரெண்டு ரெண்டு, இங்கே உள்ள அஞ்சு, இது ரெண்டும் தான் எப்பயுமே நே எதிர்பக்கமாக இருக்கும். ஸோ ரெண்டுக்கு எதிர்பக்கம் அஞ்சு, இதுக்கு அஞ்சு அஞ்சு தான் ஆன்சர்.